அந்த நம்பர் அவங்களுக்கு கொடுத்து நம்பர் மாற்ற வேண்டியது தான். பிள்ளை மாற்றணும். இப்படி
அதை கூப்பிட்டு கேளு, என்ன கணக்குன்னு.
சொல்லி கேட்போம்.
சாப்பிடும் போது என்ன தனித்தனியாக ஓடி போக சாப்பிடு.
வருக வருக மக்களை, இனி இரவு வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளம். வருக வருக யூடியூப் சொந்தவங்களே வருக வருக. பாசமுள்ள கார்த்திக் வணக்கம் அப்பா. வாப்பா கார்த்திக். ஏன்பா காசு இல்லாமல் இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்பா. மதியம் சாம்பார் சாப்பாடு சாப்பிட்டோம். இப்போ நைட்டு கோதுமை கிச்சடி சாப்பிட்டு நைட்டு கயாவுக்கு கிளம்புறோம். சாப்பிட்டேன் சாப்பிட்டு இன்னும் சாப்பிடல, இனிமேல் சாப்பிட போகிறோம். நைட்டு தான் கயாவுக்கு ட்ரெயின் ஏற போகிறோம். நாளைக்கு காலையில் கயாவில் இருப்போம். நாளன்னைக்கு சனிக்கிழமை நைட்டு சென்னைக்கு புறப்படுவோம். திங்கக்கிழமை சென்னைக்கு வந்து ராமேஸ்வரம் போகிறோம். புதன்கிழமை தான் வீட்டுக்கு வருவோம்பா. புதன்கிழமை விழுப்புரம் வந்துடுவேன். எல்லாம் மக்களாக உட்காந்துருக்கான் பார் கூட்டத்தோட. பெரிய ஹாலு, இந்த ஹாலில் இப்போ தங்கியிருக்கிறோம் காசியில். சரி மகனே, சரி மகனே, மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். சாப்பிடுங்க, வேலையை பத்திரம் பாருங்கள். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல முறையில் முடிந்தது. சாமி தரிசனம் சிறப்பாக இருந்தது. நாளைக்கு ஒரு நாள் கயாவில் பார்த்துட்டு நாளைக்கு நைட்டு சென்னைக்கு புறப்படுவோம். அப்படியா? சரி சரி, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
நான் பாதி பேர் வெளியே போயிருக்கிறாங்க, பாதி பேர் இங்கே இருக்கிறது இப்போ. ஹாய் சரத். சரிப்பா, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிடலப்பா, இனிமேல் சாப்பிட்ணும். கோதுமை கிச்சடி இனிமேல் சாப்பிட்ணும். சரி சரி சரி.
லட்சுமி அந்த அம்மாம்மா அம்மா இதோ அவங்க அது உக்காந்துக்கிறாங்க. வெள்ளை புடவை, வெள்ளை புடவை அவங்க.
சரத்து, நீ சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்கிற? இரவு வணக்கம், வாழ்த்துக்கள்.
இவங்க இன்னும் வரலையே. அவங்க நான் கடை தெருவா வாங்குறாங்க.
ரொம்ப சந்தோஷம்பா கார்த்திக், மிக்க மகிழ்ச்சி.